அருள் தரும் margazhi என்ற இந்நிகழ்ச்சியின் வழியே thirupaavai மற்றும் Thiruvempavai பாடல்களையும் அதற்குரிய விளக்க உரைகளையும் தான் நாள்தோறும் இன்று முதல் காண இருக்கின்றோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
அற்புதமான margazhi மாதம் இது வந்து புனிதமான மாதம் மாதமாக நாம் கொண்டாடுகிறோம். ஏன்னு கேட்டால் இது வந்து தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அயனம் தை மாதம் மாறும். அதுக்கு முன்னால் margazhi மாதம் அயனம் மாறுறதுக்கு முன்னால் வர margazhi மாதம் தேவர்களுக்கு ஒரு இது பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அதனால் இதை புனிதமாக நம்ம கொண்டாடுகிறோம். இந்த margazhi மாதத்தில் என்ன விசேஷம்னு கேட்டால், Andal பிறந்த அவள் வளர்ந்து அவள் நோன்பு நோக்கிறாள். அது திருப்பாவைன்னு அவள் செய்கிறாள். இந்த திருப்பாவையில் வந்து என்ன விஷயம்னு கேட்டால், வராக அவதாரத்தில் பூமி பிராட்டியை மடியில் வைத்துக்கொண்டு பகவான் தன்னுடைய சரம ஸ்லோகத்தை சொல்கிறான். லோகத்திலே கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் என்று இளமேலேயே என்னை நினைத்து கொண்டு என்னை தொழுது என்னை பாடுகின்றவனுடைய கடைசி காலத்தில் அவன் கட்டை போல சடலம் போல கீழே விழுந்தா கூட நான் அவனை நினைக்கிறேன் என்று சொல்கிறான். இதை பார்த்துட்டு பூமி பிராட்டி என்ன சொல்கிறாள்? அடடா, இதை நாம் பூலோக ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தானே அவதாரம் எடுக்கிறாள். பூமாதேவியே தானே ஆண்டாளாக அவதா அவதரிக்கிறாள். எப்படி அவதரிக்கிறாள்? பட்டர்பிரான் வேதக்கோனூர் என்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பட்டர்பிரானுடைய நந்தவனத்திலே துளபச்செடியின் கீழே அவதரிக்கிறாள். அவள் அயோனிஜைன்னு சொல்லுவோம். அயோனிஜை என்றால் கர்ப்பவாசம் இல்லாமல் அந்த குழந்தை கிடக்கிறது. அவள் அவதரிக்கிறதை பார்த்த உடனே பட்டர்பிரான் அந்த குழந்தையை எடுத்து சுரும்பார் குழற்கோதை என்று பெயர் சூட்டுகிறார். அவருக்கு பரம சந்தோஷம். அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. சுரும்பார் குழற்கோதை என்று பெயர் சொல்லி அவளை வளர்க்கிறார். அவள் வயதுக்கு வருகிறாள். ஆனால் மானிடவர் பேச்சுப்படியில் வாழ்கில்லேன் கண்டாய் மன்மதனே என்று அவள் பகவானையே அடைய வேண்டும் என்று நினைக்கிறாள். அப்படி பகவானை அடைய வேண்டும் என்று அவள் நினைக்கும் பொழுது என்ன, இதற்கு முன்னாலே பகவானை அடைந்தவர்கள் என்னென்ன செய்தார்கள்னு Andal விசாரிக்கிறாள். அந்த விசாரிப்பில் தெரிகிறது, அதாவது கோபஸ்திரீகள் கண்ணபிரானை அடைந்தது எப்படி என்று அவர்கள் நோன்பு நோற்று கார்த்தியாயினி நோன்புன்னு ஒரு விரதம் பண்ணினார்கள். அந்த நோன்பு நோற்று பகவானை அந்த கோபஸ்திரிகள் அடைந்தார்கள். ஆனால் அதையே தான் அனுகாரம் பண்ணி அனுகாரம் பண்ணின்னு அதே மாதிரி நாமும் அடைய வேண்டும் என்று அவள் Andal மனசில் நினைக்கிறா. நினைச்ச உடனே என்ன பண்ணுறா, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தோழிகளை எல்லாம் கோபஸ்திரிகளாகவும் அங்கே இருக்கிற வடபத்திரசயனுடைய கோவிலையே கண்ணனுடைய கிரகமாகவும் திருமாளிகையாகவும் வைத்து கொண்டு இவள் தன்னுடைய நோன்பை ஆரம்பிக்கிறாள். எப்படி துவங்குகிறாள்? சாதாரணமாக இல்லை, மற்றவர்கள் போல் இல்லாமல் இவள் திருப்பாவைன்னு ஒரு பாவை பா பாசுரம் பாடுறா. முப்பது பாட்டு. அந்த திருப்பாவை முப்பது பாட்டும் ரொம்ப அற்புதமான பாட்டு. என்னன்னு கேட்டால், அன்னமயற் புதுவை Andal அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பூமாலை நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லுங்கிறது. அவள் பாமாலை சூடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் பூமாலையும் சூடி கொடுத்தவள் எல்லோருக்கும் தெரியும். அவள் திருப்பாவையே முப்பது நாளும் அவள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு போய் தோழிகளுடன் அவள் கொண்டாடுகிறாள். இந்த திருப்பாவைங்கிறது ஏற்றரவினை கொச்சக கலிப்பாவில் அமைந்திருக்கிறது. இன்றைய நாள் பாசுரம் மார்கழி திங்கள் என்று துவங்குகிறது. மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுமீர் போதுமினோ நேரழியிர்னு இந்த முதல் பாசுரம். இந்த மார்கழி திங்கள்னு அவள் Andal நாளை கொண்டாடுகிறாள். நாள் என்ன விசேஷம்? அந்த நாள் தான் விசேஷம். ஏன்னு கேட்டால், ரா ராமனுக்கு வசிஷ்டர் நாள் குறித்தார், நாளை பட்டாபிஷேகம்னு. அன்னைக்கு அந்த பட்டாபிஷேகம் நடிக்கல, நடக்கலை. அதே மாதிரி நாள் விசேஷமாக தான் இருக்கணும். அந்த விசேஷம் வந்து எப்படின்னு கேட்டால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நம்முடைய தேவர்களுடைய உஷத்காலமான பிரம்மமூர்த்த காலம், அதனால் அந்த மார்கழியை தேர்ந்தெடுத்தார். மா மாசானா மார்கசீ சோகம்னு கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொல்கிறார். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று. அதனால் மார்கழி விசேஷம். மார்கழி மார்கசி சோகம்னு கேட்டால் வழி காண்பிப்பது என்று பொருள். மா அது எப்படின்னு கேட்டால் மதி நிறைந்த நன்னாளால். நம்முடைய தமிழ் மாதங்களை கணக்கெடுத்து பார்த்தோம்னே அநேகமாக எல்லா மாதமும் அப்படி தான் வரும். இருந்தாலும் ஒன்று ரெண்டு மாதம் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். நான் வந்து சொல்கிறது சாதாரண ஒரு வழிமுறையை சொல்கிறேன். அதாவது எந்த நட்சத்திரத்தின்னைக்கு பௌர்ணமி சேருகிறதோ அந்த நட்சத்திரத்தோட பேரை தான் அந்த மாதமாக வச்சுருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், கார்த்திகை மாதம் பௌர்ணமி வருந்ததுனால அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி சேர்றதுனால கார்த்திகைன்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி மிருகசீஷ நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்றதுனால மார்கசீர்ஷோகம்னு வச்சுருக்கோம். அது மார்கழின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அதே மாதிரி சித்திரை பௌர்ணமி இன்னைக்கு தான் சித்திரை பிறக்கும். அதனால் சித்திரை மாத பௌர்ணமி இருக்கு, சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால சித்திரைன்னு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் சொல்லலாம். அது சாதாரண ஒரு வழக்கம். ஆனால் ஒன்று ரெண்டு எக்ஸம்ஷன் ஒன்று உண்டு, அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் இது மார்கசீர்ஷோகம்னு சொல்கிறதுனால மா வழியை காண்பிப்பது என்று பொருள். வழி என்ன காமிக்கிறது? பேறு அடைய வேண்டிய வழியை காண்பிக்கிற மாதம். அதனால புனிதமாக இதை கொண்டாடுறோம். அதில் வந்து நம்முடைய இந்து மதம் மட்டும் இல்லாமல் எல்லா மதங்களுமே இந்த மார்கழி வந்து கொண்டாடுவாள். அவள் வேறு தேதி போட்டு வேறு வருஷம் போட்டு கொண்டாடுவாங்க. ஏன்னாட்டா இந்த புனிதம்ங்கிறது உலகம் பூரா ஒன்றா தான் இருக்குங்கிறது பின்னால் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால். மார்கழி திங்கள்ன மாதம், மதி நிறைந்த நன்னாளால். மதி நிறைந்தன்னு பூ பௌர்ணமி இன்னைக்கு அப்படின்னு சொல்கிற நாளை கொண்டாடுகிறாள் நன்னாளால். நீராட போதுமீர் போதுமீனோ நேரிழையீர். அவள் வந்து நோம்புன்னு சொல்லி குடிப்பதற்காக நீராடுவதற்காக எல்லா குழந்தைகளையும் தன்னுடைய தோழிகளை கூட்டு கொண்டு Andal பெறப்படுகிறாள். நீராட போதுமீர் போகக்கூடியவர்களே போதுமீனோ நேரெழியீர் அப்படின்னு நேரெழியீர்னு சொல்கிற. அது என்ன கேட்டால் அந்த அவள் அழகான உடையவர்கள், அழகுடையவர்கள் அப்படின்னு அவர் காமிக்கிறார். நீர் நீர் நேரெழியீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் அப்படின்னு. சீர்மல்கும் ஆய்ப்பாடிங்கிறான். சீர்மல்கும்னு என்ன? அங்கே என்ன சீர் ஆய்ப்பாடியில் குழந்திருக்கு? மாட்டுத்திறம், எருமைத்திறம், ஆட்டுத்திறம், இந்த மூணு திறமும் கொண்டவர்கள் இடையர்கள். அதனால அங்கே சீர் பெருகி இருக்கு. அது மட்டுமா, கண்ணபரமாத்மா அங்கே தானே பிறக்கிறான், இடையனா தானே பிறக்கிறான் அவன். அதை விட சீர் அவர்களுக்கு என்ன வேணும்? கண்ணனோடு பிறந்தோம். இப்போ நான் சொல்றது வந்து Andal கோபியாக அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் கண்ணன் பிறந்த காலத்துக்கு அவள் போயிட்டான். அதனால் நம்ம அந்த காலத்தை வைத்து கொண்டு தான் நம்ம பார்க்க வேண்டும். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். அது என்ன சீர்மல்கும்னு, கண்ணபெருமான் பிறந்த இடத்திலே கண்ணபெருமானோடு நம் பழகுவதற்கு வாய்ப்பாக நம்ம இருக்கோங்கிறது ஒரு சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். இவர்களுக்கு செல்வம் என்ன? கண்ணனோடு சேர்ந்திருக்கிறதே அவர்களுக்கு செல்வம். இந்த மாதிரி பக்தி பூர்வமாக பக்தியை நினைக்கக்கூடியதே அவளுக்கு செல்வமாக இருக்குது. செல்வ சிறுமீர்கள் எல்லாரும் குழந்தைகள். அதனால வந்து ஆண்டாளே சின்னவ தானே. அதனால் அந்த சின்ன வயசுலேயே, அதாவது ஆழ்வார்களுக்கும் ஆண்டாளுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. ஆழ்வார்கள்லாம் வயதான பிறகு அவர்களுக்கு ஞானம் வந்து அவர்கள் வந்து பகவானை போற்றினார்கள். ஆனால் Andal அப்படி இல்லை. பிஞ்சல் பிஞ்சாய் பழுத்தாளை அப்படின்னு சொல்லுவான். Andal வந்து பிஞ்சிலே பழுத்துட்டான். சிறுமீர்களாக இருக்கும் பொழுதே அவள் வளர்த்துட்டாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் சொன்னான். கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன். நந்தகோபன் தான், நந்தகோபனுடைய குமரனாக தான் கண்ண பரமாத்மா பிறக்கிறான். அந்த குமரன் ஒரு வார்த்தை சொன்னான். அந்த குமரன் என்ன அர்த்தம்னு கேட்டால், அதாவது சொல்லப்போனால் மைந்தன், பிள்ளை, மகன், புத்திரன், இந்த இந்த மாதிரி நிறைய வார்த்தை உண்டு. ஒரு குழந்தைங்கிறது ஒருத்தனை தாய்க்கு பிறந்தவனே, ஒரு தகப்பனுக்கு பிறந்தவனே, எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது. இது குமரன்கிற வார்த்தையை போடுறார் Andal. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால் அடங்கி ஒடுங்கியவன் பேர். ஏன்னுட்டா கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபன் கிட்ட வந்து இவன் அடங்கி ஒடுங்கியிருப்பானான். ஆனால் அடுத்ததாக ஏராந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு சொல்றார். ஏராந்த கண்ணீர்னு அழகு படைத்த கண்ணை உடையவள். யசோதையை பற்றி சொல்லும் பொழுது யசோதை இளஞ்சிங்கம்னா அவள்கிட்ட சிங்கம் மாதிரி இருப்பான். நாம சீரிய சிங்கம் அருவுற்று தீவித்துன்னு அந்த மாதிரி அந்த சிங்கம், அந்த சிங்கத்தினுடைய ஒரு மிடுக்கு க கிருஷ்ண பரமாத்மா வந்துருக்கிறது. அந்த ஏராந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம், அதாவது தகப்பனார் இல்லாத நேரத்தில் குழந்தைகள்லாம் விஷமம் பண்ணுமோ இல்லையோ தாயார்கிட்ட, அந்த மாதிரி மிடுக்கோடு இருப்பானான் கிருஷ்ண பரமாத்மா. அதனால யசோதை இளஞ்சிங்கம். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தால், நல்ல முக்கியமான வார்த்தை இது. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி அதாவது கிருஷ்ண பரமாத்மா கருமை நிறைவுடையவன். செங்கன் அதாவது அவனை அடையாளம் காட்டுவதே அந்த செந்தாமரை கண்டான் செங்கன். கதிர்மதியம் போல் முகத்தால், சூரிய சந்திரனை போல தேஜஸ் உள்ள முகமுடையவன். தேஜஸ்னு அவ்வளவு தேஜஸ். கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். சாதாரண உலகத்தில் நம்ம பிறக்கிறோம். உலகத்தில் இந்த லௌகீக உலகத்திலேயே ஒரு விஷயத்தை நாம் அடையணும்னு நமக்கு அஞ்சு விஷயம் தெரியணும். இதைத்தான் அதாவது நம்ம வைஷ்ணவ சித்தாந்தத்தில் முக்கியமான வார்த்தையை இந்த இடத்துல வச்சிருக்க Andal. அது அறிய வேண்டிய ஐம்பொருள் அப்படின்னு சொல்லுவோம், அறிய வேண்டிய ஐந்துன்னு சொல்வார்கள். அது வந்து லௌகீக வாழ்க்கையிலேயே நம்ம ஒரு பொருளை அடைய வேண்டும் என்றால் அந்த பொருளுடைய தன்மை தெரியணும். அடுத்தது அந்த பொருளை நாம் அடைய நினைக்கிறோமே நம்முடைய தன்மை தெரியணும். அப்புறம் வந்து அது எப்படி அடையிறதுன்னு ஒரு வழி தெரியணும். அதை அடைஞ்சதுக்கப்புறம் அது எப்படி சந்தோஷப்படுறோம்னு அதுவும் தெரியணும். அதுக்கப்புறம் இது போகக்கூடிய தடங்கள் எவ்வளவு இருக்குது, தடைகள் எவ்வளவு இருக்குங்கிறதும் தெரியணும். இந்த அஞ்சு விஷயம் ஒரு வாழ்க்கையில் தெரியணும். சாதாரண ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை இந்த லௌகிக வாழ்க்கையில் அடையிறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு சொன்னால், பேரு, அதாவது பகவானை அடையக்கூடிய மோட்சம்ங்கிற பேர் வந்து Andal பெற்றுத்தரப்போகிறாள். அந்த பேர் எவ்வளவு, அதை அடையிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அந்த ஐம்பொருள் நம்ம சொல்லுவோம். அறிய வேண்டிய ஐந்து என்று சொல்வார்கள் வைஷ்ணவத்திலே. அந்த இதே முதல் பாட்டிலேயே, அதாவது பெரியவர்களெல்லாம் நீங்கள் எந்த பாட்டை வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த பெரிய காவியத்தை எடுத்தாலும் சரி, பெரியவர்களெல்லாம் அந்த முதல் பாட்டிலேயே தன்னுடைய தத்துவத்தை, தான் முழுக்க என்ன சொல்ல போகிறோம் என்ற ஒரு நூலினுடைய தத்துவத்தை அவர்கள் காட்டி விடுவார்கள். அதனால தான் த உள்ள உட்பொருளாக Andal இதை வச்சிருக்கா. நாராயணனே நமக்கே பறை தருவான். என்ன பறை தருவான்? யார் தருவான்? அதாவது நமக்கு முதல்ல யார் தரான்? விஷயம் நம்ம அடைய போகிறது நாராயணன். அடுத்தது யாருக்கு தரான்? நமக்கு தரான். நமக்கு பறை தருவான். பறைன்னு என்ன? மோட்சம், முக்தின்னு பேர். முக்தி வந்து நாராயணனை தவிர யாரும் தர முடியாதுன்னு பரிபாடல் கூட காமிக்கிறது. நாரின துளாயோன் அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி அந்த நாரினர் துளாயோன் இல்லாமல் இந்த முக்தி உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறது. வள்ளுவரும் அதை பற்றி பேசியிருக்கார். நாராயணன் தான் முக்தி தரக்கூடிய தெய்வம். மற்ற எல்லா தெய்வங்களும் எல்லாம் தரும், ஆனால் நாராயணன் ஒத்தந்தான் முக்தி தர முடியும். பறை தருவான். அடுத்தது என்ன விஷயம்? நமக்கு தருவான்ங்கிற வார்த்தையில் இதை போடுறா, அவனே கொடுப்பான். அடுத்தது எப்படி இதில் ஒரு இடைஞ்சல் இருக்குமே, இடையூறு இருக்குமே, இந்த இடையூறு எப்படி தாண்டதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த இடையூறு நாராயணனே அப்படின்னு ஒரு வார்த்தையை, ஒரு அந்த ஒரு அக்ஷரத்தை போட்டுட்டு இதுக்கு பேர் ஏகாரம்னு பேர். அந்த ஏகார நாயகின்னு ஆண்டாளை சொல்லுவோம், பின்னால் பார்ப்போம். பாரோர் புகழப்படிந்தேலோரம்பாவாய். பாரோர் புகழ, அதாவது இந்த பாவை நோன்பை எதற்காக நோக்கிறேன் என்றால், இந்த நோன்பு வந்து லோக சுபிட்சத்திற்காக, ஒருத்தருக்காக ரெண்டாவது பேருக்காக கிடையாது, லோக சுபிட்சத்திற்காக. பாரோர் புகழ, அதாவது மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல், அந்த மாதிரி வையத்து வாழ்வுகள் நிறைய பாட்டு பாட போகிறா. அதில் வந்து பாரோர் புகழ, பாடுற அது ஜனங்கள்லாம் புகழ மாதிரி செய்யணும். அது வந்து நம்முடைய நமக்கு உண்மையான ஒரு அறிவுரை என்னன்னு கேட்டால், பாரோர் புகழும். நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் எந்த செயலை செய்தாலும் மற்றவர்கள் இந்த உலகம் புகழ்கிற மாதிரி எண்ணும், இகழ்கிற மாதிரி நம்ம நடந்துக்கூடாதுங்கிறதுக்கு முதல் பாசுரத்திலே காட்டுகிறாள். ப பார்வோர் புகழ படிந்தேலோரம்பா ஏ ஏலோர் எம்பாவாய்ங்கிற வார்த்தை வந்து அந்த கடைசி வார்த்தையை அவள் எல்லா பாசுரத்திலையும் கடைச்சொல்லாக போட்டிருக்கிறாள். அதனால் இது ஏலோர் எம்பாவாய்ங்கிறது அது இல்லாமலும் அது பொருள் கொடுக்கும், அது இருந்தாலும் அதனுடைய பொருள் கொடுக்கும். ஆனால் பார்வோர் புகழ நாம் நடக்க வேண்டும் என்பதை Andal இந்த பாசுரத்தை தெளிவுபடுத்துகிறாள். நாராயணனே நமக்கு பறை தருவான்னு சொல்லுகிறாள். எல்லா குழந்தைகளும் சேர்ந்து நம்ம நீராட போகலாம்னு அழைத்து கொண்டு போகிறாள். அடுத்த பாசுரத்தில் நம்ம இதனை பற்றின விஷயங்களை நாம் அனுபவிப்போம்.